ஹலோ அத்தாச்சி, காதுல விழுவுதா? தூத்துக்குடியில எல்லாம் மழை எப்படி இருக்கு? மழையில எல்லாம் வெளியில போகாம வீட்லயே பத்திரமா இருங்க அத்தாச்சி. சரி சரி, நான் போனை வச்சிடுறேன்.
நானும் ரெண்டு நாளா பாக்குறேன், மழை பெய்ய ஆரம்பிச்சதுல இருந்து சொந்தம் சொல்லிக்கெல்லாம் போன் அடிச்சு பத்திரமா இருங்க பத்திரமா இருங்கன்னு போன் அடிச்சுக்கிட்டே கிடக்குற. உனக்கு யாராச்சும் போன் அடிக்கிறாங்களா?
அவங்க எனக்கு போன் அடிக்கிறதுக்குள்ளதான் நான் அவங்களுக்கு அடிச்சிடறேன்ல.
அப்படியா?
போன் அடிச்சு கேட்கறதுல நம்ம என்ன குறைஞ்சா போயிட போறோம்? போன் அடிச்சு கேட்டா ஒரு சந்தோஷப்படுவாங்கல்ல. சொந்தத்துக்குள்ள எட்டுல பத்துல போன் அடிச்சு பேசினாதான் சொந்தம் விளங்கும்.
அதுக்கு சொல்லல, எல்லாரையும் பத்திரமா இருக்க சொல்லிட்டு நீ மாடியில பூ பறிக்க போறேன்ட்டு மழை தண்ணியில வழுக்கிட்டு விழுந்திய, நீ முதல்ல பத்திரமா இருக்கியா? நீ போன் அடிச்சு பத்திரமா இருங்க பத்திரமா இருங்கன்னு சொன்ன சொந்தம் சொல்லிக்கலாம், நீ வழுக்கி விழுந்தது தெரிஞ்சிருந்தனாக்க அதுங்க போன் அடிச்சு நீங்க பத்திரமா இருக்க கூடாதான்னு நக்கல் பண்ணிருக்குங்க உன்னைய. ஆமா சகோ, இந்த மாதிரி இயற்கை சீற்றம் உள்ள காலங்கள்ல வந்து சொந்தக்காரங்களுக்கு நண்பர்களுக்கெல்லாம் போன் அடிச்சு பேசுங்க. அப்பதான் நட்பும் சொந்தமும் கொஞ்சம் கலகலப்பா இருக்கும்.
வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு.